இப்போ பஸ்ஸு போயிட்டே இருக்கு, ஒரு ஆள் ஓடியாந்துக்கிட்டே இருக்கார். யோ பஸ்ஸு கிளம்பி வர மாட்டியா, எருவு மாட்டு மாதிரி வாயா அப்படின்னு போயிட்டே இருக்கார், ஓடியாந்துக்கிட்டே இருக்கேன். கையை பிடிச்சி டப்புன்னு தூக்கி உள்ளே விட்டார். கரெக்ட் டயத்துக்கு வரணுமே அப்படி. அது உள்ளே ஏறினவே சப்புன்னு வர ஒரு இருக்கு இருக்குண்ணே. ஏன்னா நான் கடலைப்பருப்பு வியாபாரம் பார்த்துக்கிட்டே ஓடியாந்து என்ன யாரா உன்னை உள்ளே தூக்கி விட்டது, அவன் அளவு அளவுன்ட்டு ஓடியாந்துருக்கான். இப்போ ஏறதுக்கு தேவைறான் போல மாற்றி மாற்றியே பண்ணி போடுவாங்க. நம்மளா நினச்சிக்கிட்டு இன்னும் நிறைய இடத்துல பாருங்களேன், ஒரு உதவி செய்கிற கூட அதில் விளம்பரத்தை பார்க்குறது. ஐயாயிரம் ரூபா அன்பளிப்பு தர்றதுக்கு அஞ்சு லட்ச ரூபா செலவழிச்சு விழா நடத்துவாங்க, அது நடக்கும். அதை விட டீப்லைட், இந்த எங்கள் ஊர் மாரியம்மன் கோயில், அரசு வெட்டி மாரியம்மன் கோயில் திருவிழா ஒரு டீப்லைட் இருக்கும். அதில் ஒரு ஆள் எழுதி வச்சிருந்தார், தானப்பை முதலியார் பேரன் ஆறுமுக பிள்ளை அவர்களுடைய வாரிசுகாய நாங்கள் நாலு பேரும் சேர்ந்து இந்த டீப்லைட்டை உபயோகமாக வழங்குகிறோம், எங்களுடைய நிரந்தர மூதை மூணாவது குறுக்கு சேர்ந்து நாலாவது ஐயர் சேர்ந்து அப்படின்னு போட்டு அட்ரஸ் போட்டு தொடர்புக்கு அப்படின்னு செல் நம்பர் போட்டிருக்கேன். வெளிச்சத்தை காணோம். பூராத்தையும் அழிச்சிட்டு நாற்பது ரூபா டீப்லைட்டில் நூற்றி ரூபாய்க்கு பெயிண்டில் எழுதியிருக்கானையா. இந்த உதவியை செஞ்சேன்னா நீ செய்யாமல் இருந்தேனா செவனேண்டு. அதான் சிலர் சென்ம புத்தியை செருப்பு கொண்டு அடித்தா கூட போகாத அப்படின்றாங்க. அவன் திருந்த மாட்டேன், அடுத்தவனும் திருந்த விட மாட்டாங்க. அது ஒரு கோஷ்டி. ஒரு ஆள் பசிக்குன்னு சொல்லி எவனுமே சாப்பாடு பண்ணி ரோட்டில் இருந்த புல்லை பூரா பிடிங்கி பிடிங்கி தின்றுருக்கான். என்ன செய்வ? அந்த பக்கம் வந்த ஒரு அம்மா, எப்பா அப்படி பசிங்க, நான் என்ன செய்யறது? அட பாவமே, அதுக்காக புல்ல வாப்பா தும்புவ, வாப்பா என் வீட்டுக்காது வா அப்படின்னா ஆசையாக போனேன். இப்படி ஒரு தர்ம கர்த்தா இருக்காளே, போய் ஏப்பா அப்படி அங்கே போய் புள்ள புள்ள தின்று, இந்த எங்கள் தோட்டத்தில் இதை தின்னு அப்படின்ட்டு. ஆறு அங்கே சாப்பாடு கொடுக்க போகணும்னு சொல்லி ஆவலா போயிருக்கேன். அந்த தோட்டத்தில் புள்ள கூட ஏன் அதை அவன் திங்க திங்க மாட்டானா? இது இந்த உதவி நம்ம கேட்டோமா பின்னிடுவாங்க. இது இயல்பாக உள்ள குணம்.
மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசத்தல் டிவி பத்தி என்ஜாய் பண்ணுங்க. Thank you.